10,000 ரூபாய் சம்பளம், கப்பல்ல வேலை. ஐயோ, நாடு பூரா சுத்தி பார்க்கலாம், உலகமெல்லாம் சுத்தி பார்க்கலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கப்பல்காரர். நம்ம சேனலுக்கு வந்திருக்கும் உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக், கப்பல் வேலைக்கு செல்ல போற ஒவ்வொருத்தரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய STCWC certificate பத்தி தான். சரி, இந்த STCW ஏன் அவ்வளவு முக்கியம்? ஒரு கப்பலில் நீங்க வேலை செய்யணும்னா உலக அளவில் சில பாதுகாப்பு சட்டங்களை நீங்க கடைபிடிக்கணும். இது ஒரு உலகளாவிய பாதுகாப்பு சட்டம். இந்த சர்டிபிகேட் இல்லன்னா எந்த கப்பலும் உங்களை வேலைக்கு எடுத்துக்காது. நீங்க கப்பல் துறைக்குள்ள நுழையறதுக்கான முதல் அனுமதிச் சீட்டு இதுதான். STCWC என்றால் என்ன? Standards of Training, Certification and Watchkeeping. நான்கு அடிப்படை பயிற்சிகள்: PST, FPFP, EFA, PSSR. PST, Personal Survival Techniques. கப்பல் விபத்துக்குள்ளானா கடலில் எப்படி உயிர் பிழைப்பதுன்னு கத்துக் கொடுப்பாங்க. FF, fire fight மற்றும் ஃபயர் ப்ரீவென்ஷன். கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டால் எப்படி அணைப்பது, எப்படி தவிர்ப்பதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. EFA, elementary first aid. முதல் உதவி எப்படி செய்யறதுன்னு கத்துப்பாங்க. PSSR, Personal Safety and Social Responsibility. கப்பலில் உங்களோட பொறுப்புகள் என்ன, மற்றவங்களோட எப்படி நடந்துக்கணும்னு கத்துக் கொடுக்கும். ரிக்வயர்மெண்ட்ஸ். இந்த படிப்பில் சேர்றதுக்கான தகுதிகள் என்னன்னு பார்ப்போம். வயது மினிமம் 18 வயசு அல்லது சில நேரங்களில் 17 வயசு நிரம்பி இருக்கணும். கல்வி குறைஞ்சது 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு தேர்ச்சி அவசியம். பாஸ்போர்ட், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாஸ்போர்ட் இல்லன்னா நீங்க அப்ளை பண்ணவே முடியாது. மருத்துவ சான்றிதழ், டிஜி ஷிப்பிங் அங்கீகாரம் பெற்ற மருத்துவர்கிட்ட இருந்து மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கணும். இதுதான் நீங்க கடலுக்கு போக ஃபிட்டா இருக்கீங்களான்னு உறுதிப்படுத்தும். விண்ணப்பிப்பது எப்படி, இப்போ எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். முக்கியமான விஷயம், இந்திய அரசாங்கத்தின் டிஜி ஷிப்பிங், இயக்குனர் ஜெனரல் ஆஃப் ஷிப்பிங் அங்கீகாரம் பெற்ற பயிற்சி மையங்கள்ல மட்டும்தான் சேரணும். வேற எங்கேயும் சேரக்கூடாது. அந்த இன்ஸ்டிடியூட்டை தேர்ந்தெடுங்க. உங்களோட எல்லா ஆவணங்களையும் கொடுத்து விண்ணப்பிக்கணும். உங்களுக்கான தனிப்பட்ட எண்ணான INDOS, Indian National Database of Seafarers நம்பரை நீங்க கட்டாயம் பெற வேண்டும். இந்த கோர்ஸ் முடிக்க எவ்வளவு செலவாகும், எவ்வளவு நாளாகும்? இந்த நாலு பேசிக் கோர்ஸும் சேர்த்து கிட்டத்தட்ட 10 முதல் 15 நாட்கள் வரை ஆகும். செலவு நீங்க சேர்ற இன்ஸ்டிடியூட் பொறுத்து தோராயமா 12,000 ரூபாய் முதல் 20,000 ரூபாய் வரை செலவு ஆகலாம். இந்த சர்டிபிகேட் 5 ஆண்டுகளுக்கு மட்டும்தான் செல்லுபடியாகும். அதுக்கப்புறம் நீங்க ரிஃப்ரெஷ் கோர்ஸ் எடுத்து புதுப்பிக்கணும்.
ஃபைனலா இந்த கோர்ஸ் பற்றி ஒரு விஷயம். இது முதல் படி மட்டுமே. இதை முடிச்சாலே லட்சம் லட்சமா சம்பாதிக்க முடியாது. உண்மையான பெரிய சம்பளம் நீங்க டிகிரி அல்லது டிப்ளமோ படிச்சு அதிகாரி, ஆபீசர் ஆனாத்தான் கிடைக்கும். இவ்வளவு பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க இலக்கு என்ன? நீங்க ஆபீசரா இல்ல ரேட்டிங்கா போகணும்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.
இத போடியா வெளிய.
மாப்பிள, அது போடாத மாப்பிள, போடாத மாப்பிள, போடாத மாப்பிள, சொல்றதை கேளு மாப்பிள.
ஓடுறா அப்படி. அப்பா மகனே அங்குசாமி, நீ மகராசனா இருக்க.